நான் இதான் ஒரு மைக்கா கவர் வச்சுங்கடான்னு. ஏய் போய் பாரு, போய் பாரு. அவன் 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 காலை வந்துச்சு பாரு.
உள்ள போயிடுச்சுடா, உள்ள போய்.
கையாண்டே போயிடுச்சு அது. எவரா டேய், நீ மீனை புடிச்சுன்னு வச்சுக்கிறா. மீனை புடிச்சுன்னு அப்படி தூக்கி அண்ணனை பக்கம் போட்டுருங்க. அந்த பக்கம் கேலியா இருக்குதுல்ல, பில்லு தானே. பார்த்தா பார்த்தா அப்படியே அண்ணனை பக்கம் தூக்கி போட்டுருங்க. ஏய் அப்படியே தூக்கி போடுறா. டேய், நீ பிடிக்காத, அப்படியே தூக்கி போடுற. அண்ணனை பக்கம் போடுற.
அந்த பக்கம் போட்டுரு, அந்த பக்கம் போட்டுரு. ஆ
அவ்வளோதான், அப்படி தூக்கி போட்டுரு. அவன் போய் எடுத்துட்டான் ஒருத்தன். ஏய் அது காலையில போய் பாரு, அப்படியே போய் பாரு. உள்ள தானே போகுது மீன் நிறையா. ஏய் அதை வந்து பாரு, அது பாரு. அப்படியே கை வச்சுட்டு, அப்படியே கை வச்சுட்டு உள்ள போயிடுச்சு பாரு, உள்ள.
ஏய் ஏய் புராட்டி புராட்டி. ஏய் அது ஒரு கலர் ஃபிஷ்டா.
அது கலர் பீஸ், அது
காட்டு.
அது புட்டு போட்டான்.
பைலட் அது. ஆ, அப்படியே உயிர் கட்டு, உயிர் கட்டு.
டேய் பயமாகுதுடா.
சரியான வேட்டைடா உங்களுக்கு இன்னைக்கு.
அவனுங்க கரெக்டாக பிடிக்கிறானுங்க. தண்ணி கரெக்டான இடத்துல நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க.
ஆமா. டேய் தீபிகா பெருசா, தீபிகா புட்றா.
பிடிச்சிங்களா விட்டீங்களாடா? அதை போயிடுச்சுடா உன்னை. அவன் கால் பக்கம் போயிடுச்சு. அவன் காலுக்கு அவன் ஆள் அங்கே நிற்கிறதுனால அந்த பக்கம் போல. அப்படியே தான் சுத்தமா, கைக்கிட்டே தான் சுத்தமா. இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியுது. நான் ஊந்துருவேன் போது.
ஆமா,
ஆர்வ கோளாறுல நான் குதிச்சுருவேன் போது. டேய், அதை போய் பாரு, டேய்.
அப்படிதான் இருக்குது.
டேய், டேய், அதை போய் பாரு. ஆ, அந்த கை, அந்த கைக்கு அப்படியே பொறுமையா பார்த்துட்டு போ. ஒரு ஓரத்தில் தான் போது பாரு.
ஏ புஷாண்டா புஷாண்டா புட்டாண்டா.
டேய், அவன் அவன் சூத்து முன்னாடி போயிடுச்சுடா. அதை ஒன்று போயிடுச்சுடா. ஆமா, அவன் நிக்க தண்ணி வருது.
டேய்
ஆ, அது உள்ள, உள்ள தானே. ஆ, தூக்கி போடு, ஏய், தூக்கி போடு, அப்படியே போடு, தூக்கி போடு. அவ்வளவுதான், போடு.
அடே அப்பா, ஏ போச்சான் புடிச்சாண்டா. வாட்டமா புடிங்கடா நீ. மீன் குழம்பு மீன் வருவல்டா.
நீ தூக்கி அடி, அண்ணன் வச்சிரு.
இந்த ஒன்று பிடிச்சாண்டா.
அவன் மேல அடிச்சிரு. ஏய், அதான்
ஏய் அங்க அங்க தூக்கி போட்டான்டா.
புரியல, நீ உங்களுக்கு தான்டா வேட்டை, எவனுமே பிடிக்க முடியாது.
யாரும் வரடா, நீ நீ மட்டும் தான்டா நீ.
ஆ, அட்ரா, பெரிய அட்ரா, அட்ரா, தூக்கி.
ஏய் ஏ வாட்டமா பிடிக்கிறீங்களா? டேய் போடுறா போடுறா ஏட்ரா யாருங்க டக்குன்னு.
ஏய், அவனை மிரட்டக்கூடாதுடா.
ஏ அட்டைப்பூச்சி அட்டைப்பூச்சி இருக்கும், அட்டைப்பூச்சி அதை பிடிக்கிற மாதிரி.
பாரு, அட்ரா, மிரட்டலாம் மாட்டான்.